எங்க மச்சானுக்காக ஆசையா ரெடி பண்றேன். என்னன்னு மச்சான், நாங்க ரெடி, நீங்க ரெடியா? என்னது இது? மஞ்சத்தூளா? கொண்டா, அதையும் கொஞ்சம் கொட்டுவோம். அடுத்து என்னது? அண்டால தக்காளி பழமா? அதையும் கொஞ்சத்தை எடுத்து போடு. கொத்தமல்லி கொஞ்சம், வெங்காயத்தோலா எடுத்து போடுங்க, யாரு கேட்க போறா? அடுத்து என்ன? காலையில மிச்சமான பூரியா? அதையும் ரெண்டு எடுத்து உடைச்சு போடு. நெக்ஸ்ட், அடுத்து அடுத்து என்ன? இது என்னடா அது? சரி, என்னவா இருந்தா நமக்கு என்ன, அதையும் கொஞ்சம் எடுத்து போடுவோம். ஓகே, என்னதான் இருந்தாலும் எங்க மச்சான் மேல எங்களுக்கு கொஞ்சம் பாசம் அதிகம். அதனால மணமணக்கும் மல்லிகைப்பூ தண்ணி. ஓகே, எல்லாமே ரெடி. ஆண்டி, சீக்கிரம் உங்க வேலையை முடிச்சிட்டு மச்சான் எங்க கிட்ட ஒப்படைங்க. ஓகே, மொத பக்கெட்டு மங்களகரமா ஆரம்பிச்சாச்சு. அடுத்து நம்ம பக்கெட்டை எடுங்க பாப்போம். அதான் கொண்டு வாங்க. ரெடி, 1, 2. அட, யார் அந்த கோமாளி? என்னது, ஊத்தக்கூடாதா? ஐயோயோ, no uncle, it's very wrong uncle, ஊத்து.